Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதிய லஞ்ச் உணவு பட்டியல் சாப்பாடை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்கன் ரைஸ். சிக்கன் ரைஸ்னால் நம்ம ஊரில் உள்ள சிக்கன் ரைஸ் அது இல்லை, சாப்பாடு தனியாக செஞ்சு அது இல்லாமல் சிக்கன், அதுக்கப்புறம் கொக்கோ கோலா, அதுக்கப்புறம் இது மோர், இது பார்த்திங்கன்னா சூப்பு, காய்கறிகள் வெஜிடபிள் போட்ட ஒரு சூப்பு, சரிங்களா. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டு கொண்டு இந்த சாப்பாடு பார்சல் சாப்பாடு மாதிரி இருக்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ். இது அது இல்லாமல் மீன் குழம்பு, மீன் கிரேவி. பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒரு நாலு மீன் அது இருக்கும் போல் இருக்குது. நாலு மீனாக என்னன்னு தெரியல, நாலு அஞ்சு மீன்கள் இருக்கும். அவ்வளவும் கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஒரு மனிதனால் சாப்பிட முடியும்? ஆனால் இது என்னென்னா ரெண்டு இடத்துலேருந்து வந்திருக்குது. இந்த ஒயிட் ரைஸும் இந்த மீன் குழம்பும் இந்த வெள்ளரிக்காயும் அந்த கொக்கோ கோலா, இது ஒரு இடத்துலேருந்து வந்தது. இது இந்த சிக்கனும் சிக்கன் ரைஸும் சாப்பாடும் இந்த லிபன் லிபன் சொன்னால் மோர், மோரும் அந்த இது சூப்பும் ஒரு இடத்துலேருந்து வந்தது. இப்போ இதில் பாதி தான் நம்மளால் சாப்பிட முடியும், மீதியை வச்சிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.